வணக்கம் பாலமுருகன். கோட்டைக்குள்ள குத்து வெட்டு அப்படிங்கிறது வெளியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி இந்த பிள்ளையும் பால் குடிக்குமா அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கட்டுப்பாடு கொண்ட ஒரு மிகப்பெரிய அமைப்பு ஆர்எஸ்எஸ், அதோடைய அரசியல் வடிவமா இருக்கக்கூடிய பிஜேபி அப்படின்னு வாயி ஏமாந்தவன் சோன ஏமாந்த சோனகிரி தலையில ஃபுல்லா மிளகா அரைக்கக்கூடிய வார்த்தை தான் இது. அதை வந்து தெளிவா தொடர்ச்சியா சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா இந்த பார்ப்பனர்களை தூக்கி கொண்டாடக்கூடிய தினமலர் நாளேடு இங்க உள்ள இருக்கக்கூடிய இவ்வளவு என்ன சொல்றது ஆஹ் குத்துவட்டு மசாலாவையும் வெளியில கொண்டு வந்து போட்டு உள்ள எல்லாம் ஒண்ணு கட்டுப்பாடும் கிடையாது, ஒரு புண்ணாக்கும் கிடையாது, ஒருத்தருக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா உண்மையை போட்டு உடச்சு விட்டுட்டாங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். போன வருஷம் இந்த மோகன் பகவத் ஆர் எஸ் எஸ் உடைய தலைவரா இருக்கக்கூடிய மோகன் பகவத் வந்துட்டு எழுபத்தி அஞ்சு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய தலைவர்கள் யாரும் இங்க கட்சியிலையும் ஆட்சி பணியிலையும் இயக்கத்திலையும் வந்துட்டு பணி செய்யக்கூடாது, குறிப்பா அரசியல் பணி செய்யக்கூடாது, எல்லாம் வீட்டுக்கு போங்கிற மாதிரியே ஒரு செய்தி வெளியில வந்ததா உளவியதா வெளியில வந்து ஒரு விஷயம் கசிஞ்சிச்சு. ஆனா இது மிகப்பெரிய அதிர்வலைகளை பிஜேபிக்குள்ள உண்டு பண்ணுச்சு. குறிப்பா மோடி அவர்களுக்கு. மோடிக்கு இப்ப கரண்ட்ல எழுபத்தி அஞ்சு வயசு. இதை கார்னர் பண்ணி தான் மோகன் பகவத் வந்துகிட்டு இந்த மாதிரி எழுபத்தஞ்சு வயசு ஆச்சுன்னா கிளம்பி வெளியே போயிடணும் அப்படிங்கிற மாதிரியா ஒரு விஷயம் வந்து சொன்னதா வெளியில வெளியில வரவும் மறுபடியும் இந்த விஷயம் உள்ள என்னாச்சுன்னே தெரியல, நான் அப்படிலாம் சொல்லவேன்னு சொல்லி அந்தர் பல்டி அடிச்சா அப்படி. அதன் அடிப்படையில எங்களுக்கும் எங்கள் இயக்கத்துக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது, தொடர்புமே கிடையாது. எழுபத்தஞ்சு வயசுல நான் குறித்து பேசுனதை பிற மற்றவங்க எல்லாம் தவறாக புரிந்து கொண்டார்கள் அப்படின்னு ஒரு கதையை விட்டாரு. பிறகு ஒரு வழியா வந்துட்டு பிரச்சனை எல்லாம் ஓஞ்சிருச்சுன்னு நினைச்சவங்களுக்கு தான் அதிர்ச்சி, அதிர்ச்சி மேல அதிர்ச்சி. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆர் எஸ் எஸ்க்கு நெருக்கமா இருக்கக்கூடிய முன்னாள் ஒன்றிய அமைச்சரும் தேசிய பாஜகவுடைய தேசிய தலைவரா பணியாற்றக்கூடிய முரளி டாக்டர் முரளி மனோகர் ஜோஷி அவர் மறுபடியும் ஒரு பிரச்சனையை பெருசா கிளப்பி விட்டுட்டார். என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, ஆர் எஸ் எஸ்ல கொள்கைகள் குறித்து, ஆர் எஸ் எஸ் கொள்கைகள் குறித்து நாக்பூர்ல என்ன நடந்திருக்குது, ஒரு ரகசிய கூட்டம் நடந்தது. எப்பவுமே ஆர் எஸ் எஸ் வெளிப்படையான கூட்டத்தை நடத்தவே நடத்தாது. அப்படி ஏதாவது வெளிப்படையா ஒரு கூட்டம் நடத்துதுன்னா அது உப்புக்கு சப்பானியான ஒரு ஒரு விஷயம், ஊரை ஏமாத்தக்கூடிய விஷயமா தான் இருக்கும். ஆனால் ரகசிய கூட்டம் நடத்துறதுல பயங்கர கில்லாடி கியர் பாக்ஸ் தான் இந்த ஆர் எஸ் எஸ். ஏன்னா ரகசிய கூட்டம் நடத்தினாதான் வெளியில நம்மளுடைய அஜெண்டாவை எப்படி எப்படிலாம் இங்க ப்ராப்பர் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்த வெளியில வந்து சொல்லிவிட்டா அப்படி. அதுதான் நாக்பூர்ல ஒரு ரகசிய கூட்டம் நடந்துச்சு. இதுல அறுபதுக்கும் மேற் மேற்பட்ட மூத்த ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் பங்கேற்று உள்ளனர். அதுல அதுல யாரு குறித்து பயங்கரமா பேசப்பட்டுச்சுன்னு கேட்டா நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியா சென். என்னடா வந்துட்டு அமர்த்தியா சென்னை வந்துகிட்டு ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துல பேசுறாங்களே அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் முதல்ல நமக்கு உண்டு உண்டு ஏற்பட்டுச்சு. ஏன்னா அமர்த்தியா சென்னுக்கும் இந்த ஆர் எஸ் எஸ்க்கும் எப்பவுமே எதிரும் புதிருமான ஒரு நிலைப்பாடு தான். ஒரு சதவீதம் கூட ஆர் எஸ் எஸ் நிலைப்பாட்டை, பிஜேபியின் நிலைப்பாட்டை, வலதுசாரிகளின் நிலைப்பாட்டை, பாசிசத்தின் நிலைப்பாட்டை அமர்த்தியா சென் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொண்டவரே கிடையாது. அவருடைய கொள்கைகள் அனைத்துமே பன்முகத்தன்மை கொண்டவை. பன்முகத்தன்மையின் மூலமாகத்தான் ஒரு ஒரு நாடு பொருளாதார வலிமையாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நோபல் பரிசு பெற்றவர். இவரை என்னடா நான் கொண்டுட்டு வந்துட்டு இவங்க ஆர் எஸ் எஸ் வந்து பேசுதேன்னு பார்த்தா, ஒரு நாட்டின் முன்னேற்றத்தை மக்களின் வருமானத்தை வைத்து மட்டும் எடை போடக்கூடாது. தற்போதைய பொருளாதார வளர்ச்சியால் மக்களின் நலன் முழுமை அடையவில்லை. வந்து போன குட்டி இவர் எப்பவுமே வந்துகிட்டு மிக மிக ஆய்ந்து, அதாவது வலதுசாரி சிந்தனையாளர்கள் சொல்லக்கூடிய இந்த இந்த பாசிச கும்பல் எல்லாமே என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஒற்றை மயம் தேசிய மயம், இதை ரெண்டா மட்டும்தான் கையில எடுத்துக்கிட்டு திரிவானுங்க. ஏன்னா இதை தாண்டி அவனுங்களுக்கு எப்பவுமே சரக்கே கிடையாது. ஹிட்லர்ல ஆரம்பிச்சு இந்த முஸ்லிம்ல ஆரம்பிச்சு இப்போ ஒரு கேடுகட்ட ஒரு ட்ரம்ப் இருக்கான் பாத்தீங்களா அமெரிக்கால, அந்த கிழட்டு ட்ரம்ப் வரைக்கும் ஒரே ஒரு சித்தாந்தத்தை கையில எடுத்துக்கிட்டு அது ஒற்றை தேசியம், அதன் அடிப்படையில தான் இங்க எல்லாமே கட்டமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு கூப்பாடு போட்டு கூக்குரல் விடுவானுங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்தியா மாதிரியான ஒரு நாடு பன்முகத்தன்மை கொண்டது. மாநில சுயாட்சி பெற்ற இந்தியாவுடைய உயிர் நாடிய மாநில சுயாட்சிகள் தான் இருக்கின்றது நேரே சொல்லியிருக்காரு. அப்போ இந்தியாங்கிறது ஒரு நாடே கிடையாது. அப்ப ஆர் எஸ் எஸ் உடைய தத்துவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்படி பன்முகத்தன்மையோடையும் ப பலவிதமான உரிமை கோட்பாடுகளோடையும் ஒரு மாநிலம் இயங்கிக்கிட்டு இருந்துச்சுன்னா ஆர் எஸ் எஸ் எப்படி வந்துகிட்டு இங்க வந்து ஸ்டாண்டர்டா ஆக முடியும்? அப்போ ஒற்றை தன்மை இங்கே ஏற்பட வேண்டும் என்றால் இங்கே இருக்கக்கூடிய பன்முகத்தன்மை அனைத்தும் அடித்து காலி செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய அஜெண்டா. இதை வந்து வெளிப்படையா நேரடியா வந்து ஒரு ஒருத்தர் சொல்ல முடியுமா? நேரடியா சொன்னா கண்டுபிடிச்சு போடுவானுங்க. அதனால இலைமறை காய்மறை இந்த ரகசிய கூட்டங்கள், ரகசியம் இல்லாத கூட்டங்கள் எல்லாத்துலயும் வந்து ஊடகமா தான் பதில் சொல்லிட்டு இருப்பாங்க. இவர் இந்த இடத்துல வந்துட்டு அமர்த்தியா சென்னுடைய இந்த கோட்பாடை வந்து இவங்க ஃபாலோ இவங்க வந்து பேசுறாங்கன்னா, அப்போ அவர் இவங்களுக்கு இவங்களுடைய பொருளாதார கொள்கைகள் கொள்கைகளுக்கு எவ்வளவு பெரிய மண்டை குடைச்சலா இருந்திருப்பாரு அப்படிங்கிறது தெரிய வருது. அதனால அமர்த்தியா சொன்ன அந்த சொல்ல வந்து சுட்டி காட்டி அந்த ரகசிய கூட்டத்துல ஜோஷி பேசும்போது இவர் எதுக்கு சம்பந்தமே இல்லாம நம்மளுடைய ஆர் எஸ் எஸ் ரகசிய கூட்டத்துக்குள்ள வந்துட்டு அமர்த்தியா சென்னை எடுத்துக்கிட்டு வந்து பேசணும் அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய வந்துகிட்டு ஒரு குழப்பம் உண்டாயிடுச்சு. அப்புறமேட்டு தான் அமர்த்தியா சென்னுக்கும் பாஜகவுக்கும் எப்போதுமே ஆகாது. மோடிக்கு எதிராக பேசி இருப்பவர் அமர்த்தியா சென். இந்த சூழ்நிலையில ஜோஷி இருப்பது பாஜகவில் மிகப்பெரிய புயலை கிளப்பி விட்டுறது, புகைச்சலை கிளப்பி விட்டுருக்கு. எங்கள் அமைப்புக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் எந்த விதமான சண்டையும் இல்லை, சச்சரவும் இல்லை, கூச்சலும் இல்லை, குழப்பமும் இல்லை என்று போகன் மோகன் பகவத் சொல்வதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இந்த ரகசிய கூட்டம் நடந்திருக்கு. ஆனா இந்த செய்தி இப்பதான் வெளியில வந்திருக்கு. வேணுமெனுக்கே ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் இதை கசிய விட்டார்களா? இந்த இடத்துலதான் இந்த ரகசியம் பார்க்க காக்கக்கூடிய பெருமை இருக்கு பாத்தீங்கல்ல. இந்த பார்ப்பன கும்பல்கள் இருக்காங்க பாத்தீங்கல்ல, இதை நாம சொல்லல, மிகப்பெரிய இந்த இந்தியாவுடைய மிகப்பெரிய உளவியல் மேதைன்னு யாரை நம்ம சொல்றோம்? ஓஷோவை சொல்றோம். இருபதாம் நூற்றாண்டை கட்டமைத்த நூறு அரும் பெரும் தலைவர்கள்ல ஒரு தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஓஷோ. இந்த ஓஷோ இந்த பார்ப்பன கும்பல்களுடைய சூது இருக்கு பாத்தீங்களா, அவங்க பிரெயினுக்கு பாத்தீங்கல்ல, அந்த பிரெயினை பத்தி தம்ம பதத்துல மிக அற்புதமாக அந்த கருத்தை சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாருன்னா, யூதனையும் பார்ப்பானையும் வந்து கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பார். யூதனாவது முட்டாள், அவன் என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, இயேசுநாதரை முப்பத்தி மூணு வயசுல சிலுவையில அடிச்சு கொன்னுட்டான். அதனால ஆளை கொல்வதின் மூலமாக அவன் வந்து கொள்கையை கொல்லாமல் விட்டு விட்டான். ஆகையால் முப்பத்தி மூன்று வயதில் இயேசுநாதர் இறப்பதின் மூலமாக அந்த கருணையின் விளைவாக ஏற்பட்டிருக்கக்கூடிய தாக்கம் உலகம் முழுவதுமாக அவரது கொள்கை பரவுவதற்கு காரணமாகிவிட்டது அப்படின்னு எழுதினார். ஆனால் புத்தர் தொண்ணூத்தி ஏழு வயது வரை உயிரோடு இருந்தார். ஆனால் புத்தரை இந்த பார்ப்பன கும்பல்கள் கொல்லவில்லை, அவருடைய தத்துவத்தையும் அவருடைய கொள்கையும் அழித்து விட்டது. ஏன்னா அதற்குள்ள ஊடுருவி பரவி அப்படி அந்த மூளையை கொல்லும். இப்போ ஒண்ணு வந்திருக்கு பாத்தீங்களா ஆப்பிரிக்கால, அந்த ஒரு ஒரு எபோலா வைரஸா ஏதோ ஒரு வைரஸ், அந்த வைரஸ் எப்படின்னா மூளையை தின்னும் வைரஸ்ங்கிற மாதிரி இவங்க உள்ள புகுந்தாங்கன்னா ஒட்டு மொத்தம் அந்த கொள்கைகளை ஃபுல்லா அரிச்சு காலி பண்ணிட்டு தான் விடுவானுங்கிற ரேஞ்சில் அன்னைக்கே மிக அற்புதமாக ஓஷோ எழுதியிருப்பாரு. இதை தந்தை பெரியார் தமிழ்நாட்டுல மிக மிக எளிமையாக படிக்காத பாமர மக்கள்கிட்ட போய் உன்னுடைய குடி கெட்டு போனதுக்கு காரணம் யார் தெரியுமா? இந்த கோயில்ல மணி அடிச்சிட்டு இருக்கான் பாரு இந்த பார்ப்பான் ஐயர்னு சொல்லுவீங்கல்ல, அவன் தான் உன் குடி கெட்டு போனதுக்கு காரணம் சொல்லி பச்சை குழந்தைக்கு சொல்ற மாதிரி மிக தெளிவாக சொல்லி நம்மை நம் கல்வி அறிவு இல்லாத மக்கள் அனைவரையுமே எஜுகேட் பண்ணி அதன் மூலமாக இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்து அந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக வளர்ந்திருந்திருக்கக்கூடிய இந்த இரண்டாம் தலைமுறை மூன்றாம் தலைமுறை மக்கள் வரைக்கும் சமூக நீதி கோட்பாடை கற்றுக்கொள்வதற்கான ஏதுவாக நிறைய காரியத்தை தந்தை பெரியார் இங்க செஞ்சார். அப்போ இவனுங்க பண்ணிருக்கக்கூடிய இந்த வேலைக்கு பாத்தீங்களா எவ்வளவு சூதான விஷயம். தனக்கு ஒரு விஷயம் பயன்படுகிற வரையில் தான் பார்ப்பான் ஆதாயமாக வைத்திருப்பான். தனக்கு ஒரு விஷயம் பயன்படலைன்னா யாராக இருந்தாலும் அவன் என்ன பண்ணுவான், காட்டி கொடுப்பான். குறிப்பாக பார்ப்பானா இருந்தாலும் ஒரு பார்ப்பான் காட்டி கொடுப்பான். அதற்கு ஒரு உதாரணம், இங்க ஜெயலலிதா என்கிற ஒரு முதலமைச்சர் இங்க உலகத்திலேயே லோக குருவாக இருக்கக்கூடிய சங்கராச்சாரியை பிடிச்சி ஜெயில போட்டது. அந்த ஜெயில போட்ட போது கூட இங்க எல்லாம் குய்யோ முய்யோன்னு கத்துனாங்களே ஒழிய ஜெயலலிதாவின் மீது அவங்களுக்கு கோபமே வரல. பார்ப்பன பாசம் அந்த அளவுக்கு இருக்கு. அப்ப தனக்கு ஒண்ணு பயன் படலைன்னு சொன்னா உடனேக்கு உடனே காட்டி கொடுத்துட்டாங்களான்னு சொல்லி ஆர் எஸ் எஸ் கும்பலுக்குள்ளேயே மிகப்பெரிய அளவிற்கான ஒரு குழப்பம் நீடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்ப இந்த விஷயத்த ரகசிய கூட்டமாக பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த விஷயம் எப்படி வெளியில தெரிஞ்சிச்சு அப்படிங்கிற குழப்பம் தான் அவங்களுக்குள்ள நிகழ்ந்துகிட்டு இருக்கு. ஆக மொத்தம் கோட்டைக்குள்ள குத்துவெட்டு நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் ரொம்ப இயல்பான அங்க ஆர் எஸ் எஸ் வட்டாரத்தில் நடக்குது. ஆனா வெளியில வந்து கேட்டு பாருங்க, எங்களை மாதிரிலாம் அந்த உலகத்துல கட்டுப்பாடு இதெல்லாம் இங்க எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி வண்டி வண்டியா அளப்பாங்க. அவங்க வண்டி வண்டியா அளத்த அளந்ததோடைய லேஸ்ட் லேட்டஸ்ட் அளப்பு தான் பீகார்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம், தேர்தல் ஆணையத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடைசியா ராகுல் கையில வந்து நின்றுருக்கு. ஓட்டு திருட்டு இந்த கும்பலிடம் இருந்து ஒரு ஓட்டை கூட இனிமேல் திருட விட மாட்டேன் அப்படிங்கிற விழிப்புணர்வு நம்ம மக்களுக்கு ஏற்படுவதற்கு எதிர்கட்சி தலைவர் மிகப்பெரிய காரணமாக இருந்தார். நாம கெட்டியாக அவரது வழியில் பயணம் செய்து மேலும் மேலும் இந்த நாட்டை அரிப்பதற்கு இந்த பாஜகவுக்கு, இந்த ஆர் எஸ் எஸ் கும்பல்களுக்கு எந்த விதமான இடமும் நாம் கொடுத்து விடக் கூடாது என்பதற்கான விழிப்புணர்வை நாம் இந்த செய்தியின் மூலமாக பெறுகின்றோம்.